இருந்திருக்காரு. ஸோ அங்கே அவரோட வேலை, அவரோட டெஸ்க் எங்கன்னா கவர்னரோட மீட்டிங் நடக்கும் இல்லையா, அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்க்கு வெளியில தான் அவரோட டெஸ்க்கு. ஸோ ஒரு நாள் பார்த்தா அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்ல கவர்னர் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. கச்ச முச்ச கச்ச முச்ச கச்ச முச்ச கச்ச முச்சன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒரு தீர்வே இல்லை. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதை இன்னொருத்தர் கேட்காத அளவுக்கு. திடீர்னு பார்த்தா பயங்கரமா டெஸ்கை தட்டுற சத்தம் கேட்குது. பயங்கரமா டெஸ்கை தட்டி ஒருத்தர் சொல்றாரு, நான் தான் எங்க கவர்னர், நான் தான் பேசுவேன், நான் சொல்றதா நீங்க கே-, நீங்க எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு. ஸோ ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த நேரத்துல தான் எனக்கு ஒரு ஞானோதயம் வந்தது. ஒருத்தர் வந்து நான் தான் லீடர், நான் தான் லீடர், நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அங்க இருக்குனாலே உங்களை யாருமே லீடரா பார்க்கலன்னு அர்த்தம், உங்க ஆளுமையை அவங்க மதிக்கலைன்னு அர்த்தம்.
Wanted to get out of my current job. Instantly, I took up your course, and within three four days, I finished the, all the videos.
So நம்ம யாரு நம்ம கத்து கத்துன்னு கத்தி நம்ம பேசி நம்மளோட இருப்பை நிரூபிச்சுக்க வேண்டி இருக்குனாலே நம்மளுடைய தலைமை பண்புகளை நாம இன்னும் வளர்த்துக்கல, நம்ம இன்னும் நம்மளோட லீடர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணல அப்படின்னு அர்த்தம். நம்மளோட குரல் கேட்ட உடனே அவங்க ஆட்டோமேட்டிக்கா அமைதியாகி நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறத கவனிக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க நம்ம மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்னா தான் நம்ம ஒரு லீடர். இது வந்து கவர்னர் ஆஃப் ஜார்ஜியாவுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே சொல்றேன். நம்மளோட குழந்தைகளுக்கு நாம ஒரு பேரண்டா இருக்கிறோம், ஒரு கிளாஸ் ரூம்ல கொண்டு போய் அவங்கள டீச் பண்றதுக்கு விடுறோம். நம்ம கத்து கத்துன்னு கத்துனாதான் அந்த பசங்க நம்ம சொல்றதை கவனிப்பாங்க அப்படின்னா நம்ம லீடர் கிடையாது. பிரின்சிபால் வந்து இன்னிலேருந்து நீங்க தான் இந்த கிளாஸ்க்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிடுறதுனால மட்டுமே எனக்கு அத்தாரிட்டி வந்துடாது. அந்த அத்தாரிட்டியை நான் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், நான் தான் அந்த இடத்துல வென்றெடுக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம ஒரு முக்கியமான மாற்றத்தை நிகழ்த்தும் பொழுது, மு-, நிகழ்த்தணும்னு நினைக்கும் பொழுது அதை மிரட்டி மட்டும் பண்ண முடியாது இல்லையா? அது பிஸ்னஸாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், பாலிடிக்ஸாக இருக்கலாம், எந்த இடத்துலயா இருக்கலாம். நீங்க மிரட்டுறதுனால ஐயோ இவன் ஒருத்தன் வந்து கடாபிடான்னு கத்துவானே அப்படின்னு நினைச்சு அவங்க பண்றாங்கன்னா நீங்க நினைக்கிற அந்த சமூக மாற்றம் அங்க நிகழலை. நீங்க சொல்றீங்களேங்கிறதுக்காக பண்ணுவாங்க, பின்னாடி போய் உங்களை பத்தி காமெடியும் பண்ணுவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா? அது மட்டும் இல்லாம எப்படா இவங்களை கவுத்துட்டு அந்த இடத்துல நாம போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நீங்க சொல்றத ஆஹ் கேட்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்கு? உங்களை லீடராக்கி அழகு பாக்குறதா அவங்களோட வாழ்க்கையோட பயன்? யார் சொல்றதையும் கேட்காம நான் நினைக்கிறத பண்றதுதான் என் வாழ்க்கையில எனக்கான சுதந்திரம், எனக்கான வாழ்க்கை, எனக்கான ஒரு ஒரு you know happiness அதுலதான் இருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். உங்களை ஃபாலோ பண்றதுல எனக்கு என்ன ஹாப்பினஸ் இருக்கு? அதுலயும் நீங்க ஒரு அத்தாரிட்டேரியனா இருக்கும் பொழுது.
ஸோ நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அது மூலமா ஒரு மாற்றம் அங்க வருது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அதுதான் நிரந்தரமான நிலையான மாற்றம். ஸோ அந்த நிரந்தரமான நிலையான மாற்றத்தை நாம் நம்மளால அங்க ஏற்படுத்த முடிஞ்சா மட்டும்தான் நாம் அங்க ஒரு உண்மையான லீடர். அதுக்காக ஒரு லீடர்னா குச்சியே எடுக்கக்கூடாது, தண்டனைகளே கொடுக்கக்கூடாது, ஸ்ட்ரிக்டாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. கண்டிப்பா தேவைப்படுற தருணங்கள்ல தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தைரியமும் மனோ வலிமையும் ஒரு லீடருக்கு இருக்கணும். ஆனா அதே நேரத்துல அது மட்டும்தான் உங்களோட ஒரே ஸ்ட்ராட்டஜினா நீங்க உண்மையிலேயே அந்த இடத்துல லீடர் இல்லை. ஸோ ரெண்டு விஷயம் நம்ம இப்போ கிளியரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். உங்க கையில அதிகாரம் கிடைக்கிறதுனால மட்டுமே நீங்க லீடர் ஆயிட முடியாது. உங்களோட லீடர்ஷிப் பொசிஷனையும் உங்க லீடர்ஷிப் ஸ்கில்லையும் நீங்க முன்னாடி எல்லாருக்கும் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க உங்ககிட்ட கொண்டு வந்து லீடர்ஷிப் பதவியை இந்தாப்பா இன்னிலேருந்து லீடர்னு நீ இருந்துக்கோ அப்படின்னு யாரும் நமக்கு கொடுப்பாங்கன்னு நாம எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம கையில அதிகாரம் இல்லாத பொழுதே தலைமை ஏற்று நம்ம முன்னாடி நடக்கணும், ஒரு பிரச்சனைக்கான தீர்வை நமக்கு முன்வைக்கக்கூடிய தைரியமும் மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அந்த திறமையும் நம்மக்கிட்ட இருக்கணும்னா அதுக்கு முதலும் முக்கியமானதுமா நம்மக்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாருன்னா ஐடென்டிட்டி. நாம யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. நாம யாருன்னே நமக்கு தெரியாது, நாம எதை நோக்கி அந்த பயணத்தை எடுத்துட்டு போக போறோம்னு நமக்கு தெரியாது, எதுக்காக அந்த தீர்வு இந்த பிரச்சனைக்கான ஒரு முக்கியமான தீர்வா இருக்கும் அப்படின்னு நாம நம்புறோம்னு நமக்கு தெரியாது, நம்மளோட பர்சனாலிட்டி என்னன்னே நமக்கு தெரியாது, நம்ம மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நமக்கே ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளால முன்னாடி முதல்ல தன்னம்பிக்கையோட நடக்க முடியாது. நம்மகிட்ட இருக்கிற அந்த போலி தன்மைகள் வந்து வெளிப்படுறோம். அப்புறம் நான் எல்லாரும் எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிடும். இல்லை நம்மளை ஈஸியாக அவங்க தட்டி விட்டுட்டு இன்னொருத்தர் அந்த பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. ஸோ எந்த தீர்வை எதுக்காக நான் எடுத்துட்டு போறேன், இந்த தீர்வு தான் முக்கியமான தீர்வு எனக்கோ என்னோட குடும்பத்துக்கோ என்னோட சமூகத்துக்கோ என் குழந்தைங்களுக்கோ இந்த விஷயம் பண்ணணும், இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது எதனாலன்னே எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் லீடர் ஆகணும், அப்பதான் நான் சொல்றவங்களை எல்லாம் எல்லாரும் எல்லாரும் நான் சொல்றதை கேட்கணும், நான் எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்க முடியும், அதானே ஜாலியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட லீடர்ஷிப் பத்தின ஐடியானா நம்மளால லீட் எந்த இடத்துலையும் நம்மளால ஒரு லீடரா எஸ்டாப்ளிஷ் ஆகவே முடியாது. ஸோ நம்மளோட ஐடென்டிட்டி என்ன, நம்மளோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸ் என்ன, நாம் எதுக்காக இதை பண்ண நினைக்கிறோம் அப்படிங்கிறத குறித்த புரிதல் நமக்கு முதல்ல இருக்கணும். ஸோ உங்க ஐடென்டிட்டி, நீங்க யாரு அப்படிங்கிறத பத்தின உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும்னா உங்களுக்கு அஞ்சு விஷயங்கள், ஃபைவ் பீஸ் பத்தின தெளிவு இருக்கணும் அப்படிங்கிறாரு ஆத்தர்.
முதல் பி என்னன்னா your past. நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்க வரலாறு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது என்னன்னா, நீங்க ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலான குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்களா, அதிகாரமான ஆளா உங்க அப்பா, நீங்க வந்து சமூகத்துல எந்த படிநிலையில இருந்து வந்திருக்கீங்க, அதுன்னு அப்படி இருந்தாதான் நீங்க லீடர் ஆக முடியும் அப்படின்னு இல்லை. பட் நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, நீங்க யாரு யாருமே இல்லாத ஆளா கூட இருக்கலாம், அப்பா அம்மா பேர் தெரியாதவங்களா கூட இருக்கலாம், அப்பா பேர் தெரியாதவங்களா கூட இருக்கலாம். ஆனா அந்த வரலாறுன்னு மீது உங்களுடைய வரலாறோட நீங்க எப்படி கனெக்ட் ஆயிருக்கீங்க, நாளைக்கு அதை வச்சு நம்மளை கேள்வி கேட்பாங்க, அதை வச்சு நம்மளை பின்னாடி இழுக்க பார்ப்பாங்க, அதை வச்சு நம்மளை இன்சல்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ என்னுடைய வரலாறு எதுவாக இருந்தாலும், எதுவா வேணா இருக்கட்டும், அதை தைரியமா என்னால முன்ன எடுத்துட்டு போக முடியணும். ஆமா நான் இதுதான், இப்ப என்ன, அதுக்கும் நாம் சொல்றக்கூடிய தீர்வுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தைரியமா நான் பேசணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய வரலாறு, நான் கடந்து வந்த பாதையோட எனக்கு ஒரு ஒரு சமாதானம் இருக்கணும். ஸோ அதை முதல்ல நான் அக்ரி பண்ணியிருக்கணும், நான் முதல்ல அதை அக்செப்ட் பண்ணியிருக்கணும். ஸோ முதல் பி உங்களோட பாஸ்ட், ரெண்டாவது பி உங்களோட பீப்புள், உங்களோட மக்கள் யாரு, எந்த மக்களுக்காக நீங்க இந்த தீர்வை கொடுக்குறீங்க, எந்த மக்களை நீங்க லீட் பண்ண விரும்புறீங்க, யாருக்கு நீங்க தலைவரா இருக்க விரும்புறீங்க, அந்த மக்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த மக்கள் தானே உங்க பின்னாடி வரணும், அவங்க தானே நீங்க சொல்றதை கேட்கணும். ஸோ அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியுமா? அவங்க மேல உங்களுக்கு அக்கறை இருக்கா? அவங்க ப-, அவங்கள பத்தின, அவங்களுடைய உணர்வுகளை பத்தின, அவங்களுடைய பிரச்சனைகளை பத்தின புரிதல் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் your personality. So நீங்க உங்களோட பர்சனாலிட்டி என்னங்கிறத பத்தி ஒரு தெளிவோட இருக்கணும். இப்ப நான் ஒரு இடத்துல போய் நான் லீட் பண்ண விரும்புறேன் அப்படின்னா ஒரு லீடருக்கு இதுதான் பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணிட முடியாது. ஆனா உங்க பர்சனாலிட்டி எதுவோ அந்த பர்சனாலிட்டியை நீங்க தைரியமா எடுத்துட்டு போக முடியணும். இப்ப எல்லா லீடருமே ஒரு அவுட்வேர்டி அவுட்வேர்ட்லி பர்சனா அப்படியே ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யார்கிட்ட வேணாலும் நான் பேசுவேன், அப்படியே எல்லார்கிட்டயும் போய் பழகிடுவேன், எனக்கு பயமே கிடையாது, மைக்கை பிடிச்சி பேசுவேன், இதெல்லாம் ஒரு லீடருக்கு இருந்தாதான் ஒருத்தர் லீடர்னு அவசியமே கிடையாது. ஒருத்தருக்கு மேடையில பேச தெரியாம இருக்கலாம், ஆனா அது பத்தின ஒரு புரிதல் அவருக்கு இருக்கணும். என்னோட பர்சனாலிட்டிங்கிறது நான் ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சனாலிட்டி தான், நான் மேடை ஏற மாட்டேன், அல்லது நான் மேடை ஏறுவேன், எதுவோ ஒண்ணு. அல்லது நான் என்னோட பர்சனாலிட்டிங்கிறது ஒரு ம-, மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணாம ஒரு ஓவரால் கோலை செட் பண்ணி அது மூலமா அதுக்கு மக்களை நகர்த்திட்டு போறது தான். அல்லது என்னோட பர்சனாலிட்டிங்கிறது எல்லா மக்களோடையும் இனிமையா பழகி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள வந்து தேத்தி கொண்டு வர்றது தான். எது என்னோட பர்சனாலிட்டி?
அப்படிங்கிறத பத்தின புரிதல் எனக்கு இருக்கணும். அடுத்தது ஒரு பர்பஸ், எதுக்காக நீங்க இதை செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு முதல்ல ஒரு புரிதல் இருக்கணும். அஃப்கோர்ஸ் எல்லாரையும் அதிகாரம் பண்ணா ஜாலியா இருக்கும், அதனால தான் நான் லீடராக நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க லீடராக முடியாது, நீங்க அந்த இடத்துல நிலையாக நிலைத்திருக்கவும் முடியாது. ஸோ நீங்க எதுக்காக இந்த இடத்த நோக்கி போக விரும்புறீங்க, அது என்ன வேணா கோலா இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு கோல் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். ஜஸ்ட் பாசிங் அரவுண்ட் அப்படிங்கிறது மட்டும் ஒரு கோலா இருக்க முடியாது. அடுத்தது your priorities. நீங்க எந்தெந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க, எந்தெந்த விஷயங்களுக்கு மதிப்பு கொடுப்பீங்க அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு தெளிவு இருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் வந்து இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இதை பண்ணா தப்பு, அது பண்ணா சரி அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எதை பண்ணாலும் விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க தலைமை பதவியில இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருமே தான் அந்த பதவிக்கு ஆசைப்படுவாங்க. ஸோ உங்களை அடிச்சு நகர்த்தி காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் தயாரா இருப்பாங்க. ஸோ அந்த போராட்டத்துல நாம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னோட பர்பஸ் என்ன, என்னோட ப்ரையாரிட்டி என்ன, நான் எதுக்கு முன்னுரிமை, இந்த விஷயம் நான் ஒத்துப்பேன், இந்த விஷயம் நான் ஒத்துக்க மாட்டேன், இதுக்காக தான் நான் இதை பண்றேன், இதுக்காக நான் இதுல வரக்கூடிய தடைகளை கூட நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன், சிரமங்களை ஏற்க தயாரா இருக்கேன் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ இதுக்காக ஒரு தோல்வி வந்தாலும் எனக்கு தெரியும் என்னுடைய எண்ட் கோல் இதுதான், கடைசியா நான் அந்த இலக்கை தான் நான் போய் அடைய போறேன், அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். இடையில வர தோல்விகள்லாம் வரதான் வரும், அந்த இன்சல்ட்ஸ் எல்லாம் வரதான் வரும், அதை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லைன்னா முதல் அடி அடிக்கும் போதே நம்ம விழுந்துருவோம். அடுத்த தலைவருக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குவாலிட்டி கிரிட்டிக்கல் திங்கிங். அதாவது முக்கியமான விமர்சனங்களை வைக்கிறதுக்கும் எதிர்கொள்றதுக்கும் நீங்களே உருவாக்குறதுக்கும் தயங்கக்கூடாது. ஸோ கிரிட்டிக்கல் திங்கிங்னா என்னன்னா, மற்றவங்களை பற்றி விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை, மற்றவங்க மேலே கிரிட்டிக்கல் வியூஸை வச்சுக்கிட்டே இருக்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங் இல்லை. ஒரு பிரச்சனை வரும்பொழுது அல்லது ஒரு ஒரு தீர்வு உங்க முன்னாடி வரும்பொழுது, ஒரு வழி உங்க முன்னாடி பிறக்கும் பொழுது, இது ஏன் இப்படி இருக்கணும், இதை பண்ணா என்ன ஆகும், இதை பண்ணாம போனா என்ன ஆகும், இதை நான் இப்ப இந்த இடத்துல நிறுத்தினா யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும், இதை பண்ணா யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும், யாருக்கெல்லாம் இதால நன்மை நடக்கும், இது எப்படி எடுத்துட்டு போகும், இதோட எண்ட் ரிசல்ட் என்னவா இருக்கும், ஒருவேளை நான் இதை பண்ணாம விட்டுட்டா என்ன நடக்கும், பண்ணினா என்ன நடக்கும், இந்த ஏக்கு பதிலாக பிஏ பண்ணா என்ன நடக்கும், பிக்கு பதிலாக சிஏ பண்ணா என்ன நடக்கும்னு பலவேறு ஆங்கிள் இருந்து பலவேறு கோணங்கள்ல இருந்து நம்மள நாமளே சுய விமர்சனம் பண்ணிக்கிட்டு நம்மள நாமளே ஒரு பரீட்சைக்கு உட்படுத்திக்கிட்டு திரும்ப திரும்ப பல்வேறு ஆங்கிள் ஆங்கிள்ஸ்ல இருந்து ஒரு பிரச்சனையை அணுகக்கூடிய அந்த மைண்ட் செட் அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் மைண்ட் செட் ஒரு லீடருக்கு இருக்கணும். ஸோ இன்னொருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை விமர்சிக்கிறதுக்கும் கண்டிக்கிறதுக்குமான தைரியம் ஒரு லீடருக்கு இருக்கணும். ஆனால் அடுத்தவங்களை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறதும் தன் குழுவில் இருக்கிற நபர்கள் மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் ஒரு லீடருக்கான தகுதி ஆயிடாது. அந்த பிரச்சனையை பல்வேறு ஆங்கிள் இருந்தும் அணுகக்கூடிய ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இருப்பவர் தான் ஒரு சிறந்த லீடர். ஸோ நம்ம எந்த துறையில இருந்தாலும் சரி, அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் மைண்ட் செட்டை வளர்த்துக்கிட்டு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ கற்றுக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தலைமை பண்புக்கான இன்னொரு முக்கியமான அடையாளம். ஸோ யா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் எல்லா எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்கள் ஏன் எங்கள் லீடர்? ஸோ ஒருத்தர் வந்து ஹை ஸ்கூல் போய் படிச்சிருக்கணுமா, காலேஜ் போய் படிச்சிருக்கணுமா, எத்தனை டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் எந்த துறையில் இயங்குறீங்களோ அந்த துறையில் நீங்கள் ஒரு வாழ்நாள் மாணவராக எப்பொழுதும் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் மிக்கவராக இருக்கும் பொழுது மட்டும்தான் நீங்கள் புதிய தீர்வுகளை எடுத்துக்கிட்டு முன்னால் நடக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் இன்னொருத்தருக்கு பின்னால் நடப்பீங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் நடக்கும். அடுத்து ஆத்தர் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், rejecting passivity and lead with proactivity. பிரச்சனை வந்ததுக்கப்புறம், யாராவது வந்து இது என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம், யாருக்காவது அது பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் நான் எதையாச்சும் பண்ணலாமான்னு யோசிப்பேன் அப்படின்னு சொன்னா, ஐ மீன் அப்படி நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் வரும் தான். சில சமயங்களில் நம்மளால முன்கூட்டியே பார்க்க முடியாது. ஆனா நீங்க ஒரு லீடரா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த முன்கூட்டியே அந்த விஷயங்களை கவனிக்கக்கூடிய அந்த அளவுக்கு நம்ம அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்துருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கவனம் முழுவதும் அந்த பிரச்சனை மேலேயே, அந்த விஷயத்து மேலேயே இருக்கணும். ஸோ என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படின்னு அனுமானிச்சு அதுக்கான தீர்வுகளையும் முன்னாடியே தயார் பண்ணி வைக்கிறவர் தான் ஒரு லீடர். போர் வந்ததுக்கப்புறம் போய் ஆயுதங்களை எல்லாம் சேகரிச்சுட்டு வந்து போராடலாம் அப்படின்னு நினைக்கிறவர் தலைவர் இல்லை. போர் வருமா வராதா அப்படின்னு மற்றவங்க தெரியாம இருக்கிற நேரத்திலேயே ஆயுதங்களை சேகரிச்சு வைக்கக்கூடியவங்க யாரோ, அல்லது எதிரிக்கிட்ட இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாம் இருக்கக்கூடும் அப்படின்னு அனுமானிக்கக்கூடியவங்க யாரோ, அவங்க தானே சிறந்த லீடர். அடுத்த முக்கியமான விஷயம், இப்போ இருக்கிற அத்தாரிட்டி, இன்னைக்கு இருக்கிற லீடரை, இப்போ நீங்க இது வரைக்கும் லீடராகவே உருவாகலை அப்படிங்கிறதுனா அந்த இடத்துல யாருமே லீடர் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏற்கனவே ஒருத்தர் இருப்பாங்க கண்டிப்பா. ஸோ அவங்கள கொஸ்டின் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கணும். அல்லது அவங்கள கொஸ்டின் பண்ண வேண்டியது ஒரு நிர்பந்தம் இல்லையா? நீங்க தலைவர் ஆகணும்னா அப்ப ஏற்கனவே இருக்கிற தலைவரே எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னா அப்ப நீங்க எதுக்கு? அவங்க ஏதோ ஒண்ணு சரியா பண்ணல, அல்ல அவங்க கிட்ட இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம் ஏதோ இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை தைரியமாக அந்த ஆர்ட்டை நீங்க மாஸ்டர் பண்ணணும், அந்த கலையை நீங்க கத்துக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தலைவரை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டியை எப்படி கேள்வி கேட்கறது அப்படிங்கிறதுக்கான அந்த பயிற்சியை நாம எடுத்துக்கணும். கேள்வி கேட்கறதுன்னா அவங்கள வந்து எதிர்த்து பேசி இன்சல்ட் பண்ணி அசிங்கப்படுத்தி நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றதுல, நீங்க நினைக்கக்கூடிய அந்த மாற்றம், நீங்க நினைக்கக்கூடிய அந்த தீர்வு, நீங்க நினைக்கக்கூடிய அந்த ஒரு சொல்யூஷனை நோக்கி இன்னைக்கு இருக்கிற தலைவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி உங்களால கொண்டு வர முடியும் அப்படின்னா அந்த கணத்திலிருந்து நீங்க லீடர். ஸோ இந்த மாதிரி பல முக்கியமான ஆழமான கருத்துக்களோடையும் பல சிறந்த உதாரணங்களோடையும் இந்த ஒரு லீடராக நீங்க அத்தாரிட்டி உங்க கையில இல்லாத பொழுது ஒரு தலைவராக நீங்க எப்படி உங்களை உருவாக்கி கொள்வது, உங்களை செதுக்கி கொள்வது, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய பிலாசபி என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகம் முழுவதும் ஆத்தர் ரொம்ப அழகா டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா இந்த புக்கு கண்டிப்பா ஒரு தடவை படிச்சு பாருங்க. ஸோ அகெயின் இந்த புக் வந்து நாம படிச்சு படிச்சுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஒரு புக்கு கிடையாது. படிச்சு புரிஞ்சுக்கிட்டு நமக்குள்ள அந்த விஷயங்களை தேடி எடுத்து அந்த மாற்றத்தை நமக்குள்ள இருந்து உருவாக்கி கொள்வதற்கான உருவ உதவக்கூடிய ஒரு புத்தகம். ஸோ நம்ம யாரையுமே லீட் பண்ணலன்னா கூட, எனக்கு யாரையுமே லீட் பண்ண முடியாதுங்க. எனக்கு குழந்தைங்க இல்லை, எனக்கு டீம் இல்லை, நான் ஒரு டீச்சர் இல்லை, நான் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் இல்லை, பொலிட்டீஷியன் இல்லைனாலும் கூட நம்மளோட வாழ்க்கைக்கு நாம் லீடராக இருக்கணும். அதை நாம் எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலன்னா மற்றவங்கெல்லாம் நம்மளை போட்டு ஏறி மேய்ஞ்சிடணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்காக நாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸை வளர்த்துக்கணுன்னா முதல்ல நமக்காக நாம் வளர்த்துக்கணும். என் வாழ்க்கை மேலே எனக்கு ஒரு அதிகாரம் இருக்கணும்னா எனக்கு ஒரு தலைமை பண்பு இருக்கணும். ஸோ அதுதான் இந்த புத்தகத்துடைய சாராம்சம். ஸோ அந்த கடைசி விஷயந்தான் இந்த புத்தகத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினச்சதுக்கான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் தெரியுமா, அது எல்லாத்தையும் இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நம்ம ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் கற்றுக்கலாம். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, bye.